யூதாவின் புஸ்தகம் ஒன்பதாவது வசன வாசி பிரதான தூதனாகிய மிகாவேல் மூசையின் சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான் இதுதான் பரலோகத்தின் குவாலிட்டி சொன்னேன் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க ஒரு தூதன் கூட இன்னொரு பிசாச கூட என்ன செய்ய தூஷணமாய் துணிகரமாய் தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் ஒரே சொன்னா கர்த்தர் கடிந்து கொள்வாராக அவனை திட்டணும்னா எத்தனை கெட்ட வார்த்தை வேணால் திட்டலாம் பிசாஸை எல்லாத்துக்கும் அவன் தகுதி தானே எவ்வளோ வேணால் சொல்லலாம் கெட்ட வார்த்தை கூட வேண்டாம் கொஞ்சம் கோவப்பட்டாவது திட்டலாம் இல்லை ஆனால் வசனம் சொல்கிறது அவனை என்ன சொல்கிறது குற்றப்படுத்த துணியாமல் தூஷணமாய் குற்றப்படுத்து ஏன்னா அது பிசாசோடைய சுபாவம் அவனை பார்த்து அவன் சொல்கிறான் கத்தர்வனை கடிந்து கொள்வாராக ஏன் இந்த கான்வர்சேஷன் வந்துச்சுன்னா எல்லாரையும் வீடுகளுக்கு போக விடாமல் தடுத்துட்டான் அத்தனை பேரையும் தடுத்துட்டான் பிசாசு ஒரே ஒர்த்த மட்டும் மிஸ் ஆகிட்டான் அவன் கேட்குறான் மோசையின் சரீரம் எங்க மோசையோட சரீரம் எங்க ஏண்டா மரணத்துக்கு அதிபதி நான் நான் சொன்ன பழத்தால் தான் சாப்பிட்டதுனால தான் மரணமே வந்துச்சு ஸோ மரணிக்கிற அத்தனை பேர் எங்க வரணும் எங்கிட்ட வரணும் இங்க அந்த ஆத்மா எங்க வரணும் இங்கே வரணும் அப்போ அவனை எங்க புதைச்சிங்கன்னு சொல்லுங்க அவனை புதைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா என்ன வரும் ஏன் அந்த ஆத்மா இங்கே வந்திருக்கணும் மேல் பாதாளத்துக்கோ தாழ்ந்து ஏதோ ஒரு இடத்துக்கு வரணும் ரெண்டும் என் கண்ட்ரோலில் இருக்கு அதுதான் பிசாசுடைய கேள்விக்கான அர்த்தம் அவனை கேட்கிறா எங்கே மோசையின் சரீரம் இப்போ யோசித்து பாருங்க மோசையின் சரீரத்திற்காக கத்தர் வழக்காடுகிறார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா நம்ம ஆண்டவர் வந்து மரணமே இல்லாத டிசைன்ல இருக்கிறவர் அவருக்கு என்ன கிடையாது மரணமே கிடையாது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா இயேசு எங்கேயாவது மரண வீட்டுக்கு போனார்னா அங்க மரணம் இருக்காது ஃபியூனரல் நடக்காது அந்த வீட்டில் ஃபியூனரல் நடக்காது நான் இன்னொரு விதவின் வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது எவ்விரு வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது ஒருவேளை ஃபியூனரல் முடிஞ்ச வீடு லாசர் வீடு அங்க போனாலும் மரணத்தை ஜெயிச்சிருவார் இவர் போனார்னா அங்க என்ன இருக்காது மரணம் இருக்காது இவர் ஒரு ஃபியூனரல் நடத்துறாரு பாருங்க ஃபியூனரலே க்ளோஸ் பண்ற ஒருத்தர் ஒருத்தனுக்கு என்ன பண்ணிருக்கிறாரு வாசிங்க அந்த வசனத்தை உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசன வாசி அவர் அவனை மூவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார் இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான் இவர் வந்து ஜீவன் உள்ளவர் இவர் ஆவி நல்லா கவனிங்க இவர் எதுல இருக்கிறாரு ஆவி இவர் எந்த சரீரத்தை அடக்கம் பண்றாரு மோசையின் சரீரத்தை அடக்கம் பண்ணுகிறார் காரணம் என்ன அதான் கேள்வி ஏன் அவர் சரீரத்தை இவர் அடக்கம் பண்ணணும் இப்போ இவன் கேட்கிறான் அவன் சரீரம் எங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அவன் பாதாளத்துக்கு வரல அவன் வீட்டுக்கு அவன் போயிட்டான் புரிதா இப்ப கர்த்தனை கொண்டு போயிட்டாரு அடக்கம் பண்ணிட்டார் ஆத்மா எங்க போச்சு தெரியாது பாதாளத்துக்கு வரல அவ்வளவுதான் எங்க போச்சுன்னு தெரியல பாதாளத்துக்கு வரல இப்போ இவனை பத்தினதான சாட்சிய என்னன்னா சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் தடுத்தவன் ஆனா மோசையோட சாட்சி என்னன்னா அவனை தடுக்க முடியாது அவன் அந்த வீட்டுக்கு போயிடுவான் இதுதான் மோசையின் சாட்சி யோசித்து பாருங்க அவனை குறித்துதான் கத்தர் சாட்சி கொடுக்கிறார் என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன் அவனுக்காக இறங்கி ஒருத்தர் பியூனல் நடத்தி பாடிய வாங்கி அடக்கம் பண்ணி ஆத்மாவை கொண்டு எங்கேயோ அப்ப அவன் வீட்டுக்கு அவன் போயிட்டான்னு அர்த்தம் அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் உண்மை உள்ளவனா இருந்தால் பரலோகத்தில் பரலோகம் மீன்ஸ் அவர் இருக்கிற பரலோகம் இல்லை பாரடைஸ் வச்சுக்கோங்க பரதீசிக்கு அவனை கொண்டு போய் சேர்த்துட்டாரு பாருங்க எவ்வளோ பெரியதான ஒரு காரியம் இருந்தால் மோச மேல திட்டம் இருக்கும் எவ்வளவு பெரிய உண்மை இருக்கும் பாருங்க இதனாலதான் கர்த்தர் மோசையை குறித்து சாட்சி கொடுக்கிறார் அவர் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் யோசித்து பாருங்க நம்மளுடைய சரீரத்தை குறித்து மரணத்தை குறித்து மரணத்துல கர்த்தர் பியூனரலுக்கு வரணும் நிறைய பேர் சில காரியங்கள் சொல்லுவாங்க சில பரிசுத்தவான்களுடைய ஆராதனையில திடீர்னு மழை பெய்யும் அல்லது திடீர்னு ஒரு ஒரு காரியம் நடந்தவனு சொல்லுவாங்க கர்த்தரே என்ன செய்யறாரு அதை கனப்படுத்துகிறாரு சில மரணத்தை வந்து சொல்லுவாங்க அவரு ரொம்ப மகிமையாக கர்த்தருக்குள்ள நித்திரை அடைஞ்சாரு அப்படியே படுக்கையில் உயிர் பயிற்சி சில காரியங்கள்லாம் சொல்லுவாங்க இதெல்லாம் ஒரு பக்கம் ஆனால் மோசையை குறித்து வேதம் சொல்லுது அவனுடைய சரீரத்தை கொண்டு போய் அவரே அடக்கம் பண்ணியிருக்கிறார் அவரே கொண்டு போய் அடக்கத்தை படுத்திருக்கார் தூதனை வச்சு பண்ணாரா இல்லை வசனம் சொல்லுது அவர் அடக்கம் பண்ணினார் அப்படின்னு இருக்கு இப்போ நமக்கு வருகை வருதுன்னு வச்சுக்கோங்க சீக்கிரம் வருகை வந்துடுற போது மரணம் பார்க்குறோமோ இல்லையோ வருகையை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க நம்முடையதான வருகை அல்லது நாம போக போறோம் பரலோகத்துக்கு நம்ம வீட்டுக்கு போக போறோம்ல அப்படிதான் நம்ம வாசஸ்தலத்துக்கு போறோம்ல இந்த வாசலுக்கு போகும்போது கர்த்தர் இந்த மாதிரி ஒரு கணத்தை நமக்கு தருவாரா ஸ்டேவான் மறிச்ச உடனே மறிக்கிறதுக்கு முன்னாடி பாக்குறாரு வசனம் சொல்லுது அவர் எப்படி இருந்தாரா வரலோகம் திறந்திருக்கிறதையும் வலது பாரசத்தில் இயேசு இயேசு ஏன் நிற்கிறாரு அவர் உட்கார் தானே செய்யணும் அவர் மறிச்சு உயிர்த்தெழுந்த ஒன்ன வசனம் சொல்லுது நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும் போது என்ன பண்றாரு அவன் பரதேசிக்குள்ள நுழையிற அந்த தருணத்தை இயேசு எழுந்திருச்சு நின்று வரவேற்கிறார் இதுதான் கர்த்தர் கொடுக்கிற கணம் மோசையின் சரீரத்துக்கு ஒரு கனத்தை கத்தர் கொடுப்பாரானால் உங்களுடைய என்னுடைய உயிர் தேர்தலுக்கு கத்தரை இன்னொரு கணத்தை வைத்திருக்கிறார் யாருக்கு தெரியுமா அவர் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுக்கு நான் எப்பவும் தான் ஏன்னா அதை நான் நான் வருத்தப்பட மாட்டேன் ஏன்னா அது அது என்னுடைய ஆசை அதுதான் சாரண்ணோஜி அம்மா பாடியிருப்பாங்க அது அவங்க ஆசை பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோர் நாள் இழைப்பாருவேன் பரலோக வாசல் பரம சீயோன் பூரித்து என்னை வரவேற்குமே அந்த அம்மாவுடைய ஆசையை பாருங்க அப்படி போகும்போது ஹெவன் நின்று கூப்பிடுமா வாங்க சார நவரோஜி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிங்க ஆண்டவர் சொல்வாராம் எவ்வளவு பெரிய கணம் பாருங்க மோசையின் சரீரத்துக்கு கனப்படுத்தின ஆண்டவர் தேயானுடைய மரணத்தில் எழுஞ்சி நின்று கனப்படுத்தின ஆண்டவர் நீங்களும் நானும் பரலகுத்துக்குள்ளே நுழையும் போது அதே கணத்தை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார் ஆனால் அந்த கணத்தை நீங்கள் நானும் பெறுவோமா அதான் கேள்வி பெறுவோமா யாருக்கு தெரியுமா அந்த கணம் வரும் அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அவனை குறித்து சாட்சி கொடுத்தவர் அவர் மரணத்திலும் அந்த சாட்சியை அவர் ப்ரூவ் பண்றார் அவர் மரணத்தில் ப்ரூஃப் பண்றாரு சரீரத்தை பார்த்து சொல்றாரு அதெல்லாம் கொடுக்க முடியாது எங்கெங்க எதிரி வந்து எங்கெங்க எங்கங்க மரணத்துல செத்து போயிட்டா பாடி எங்க அந்த அந்த பேச்சில் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார் ஏன் ஃபார்முலாவை தாண்டி நடக்குது வேலை தாண்டி நடக்குது ஃபார்முலா படி செத்தம் கத்துற மாதிரி என்ன போயிடணும் பாதாளத்துக்கு போயிடணும் லாப பிரேக் பண்றாரு லாப பிரேக் பண்றாரு அதெல்லாம் கொடுக்க முடியாது மோரிசியின் சரீரத்தை இல்லைங்க இவன் போய் ஆண்டவர்கிட்ட போய் பயங்கரமாலாம் பேச முடியாது பிசாஸ்லாம் பிசாசு யாருன்னா தள்ளப்பட்ட தானே வேலைக்காரன் தானே அவன் போய் கேட்டாலும் என்ன கேட்கணும் ஆண்டவர் கேட்பாரு என்ன வந்திருக்கிற அப்படின்னா அவன் பதில் சொல்லணும் ஒருவேளை ஆண்டவர் பார்த்து ஆண்டவரே இந்த மோசன் சரிய அந்த பேச்சால் பேசாத வாய முடித்து போகும்பார் அவன் என்ன மீறி பேச முடியும் என்ன பேச முடியும் ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை பேச முடியாது அவர் லா மேக்கர் அவர் நினைச்சானா லாவை மாற்றி அமைக்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அவர் லா மேக்கர் அவரே லா போட்டிருக்கிறாரு மறிச்ச சரீரத்தை ஆனா மோசேக்காக அந்த லாவை தாண்டி புது லா எழுதுறாரு நான் கொண்டு போய் அடக்கம் பண்றேன் அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார் பட் நீங்கள் அப்படி ஒரு லைஃப் இருக்கிறோமான்றதா இப்ப கேள்வி இது என்னன்னா மோசேக்கு என்ன கனங்கிறது ஓகே பட் எதுக்கு இது எழுதி கொடுக்கப்படுகிறது உங்களே என்னையும் பரலோகம் எப்படி வரவேற்கும் நம்மளெல்லாம் பரலகம் பார்த்து கூப்பிடுவாது செய்யுமா நம்மளாம் பார்த்தா பரலோகம் சந்தோஷப்படுமா நம்ம நுழையும் போது பரலமா ஏதாவது ஒரு வார்த்தை அந்த அம்மா எதிர்பார்த்த மாதிரி அது சொல்லுவாங்க இன்னொரு பாட்டில் வீணை நாதம் துணித்திடும் நேரம் வரவேற்பு அழிக்கப்படும் என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார் எனக்கு ஆனந்தம் பொங்கிடுமே அப்படிம்பாங்க கொஞ்ச காலம் இயேசுக்காக ஒரு பாட்டு இருக்கு அதுல சரணிமா சொல்லுவாங்க வீணை நாதம் துணித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும் யாருக்கு அவங்களுக்கு எல்லாரும் இன்னும் வரவேற்பாங்களாம் அதுல பேர் சொல்லி என்னை கூப்பிடுவார் சரணவரஜிவா அப்படின்னு கூப்பிடுவாராம் அந்த மாதிரி ஒரு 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 ஆன என்ட்ரன்ஸ் ஒரு அப்படி பர்லவத்துள்ள நுழையும் போது ஆண்டவன் நம்மளை பார்த்து நமக்காக வைராக்கியமாக ஸ்தேவானுக்கு எழுந்துருச்சு நின்று ஆண்டவர் நமக்கு ஏன் நான் சொல்லல நம்மளுக்கு ஒரு சாட்சி யோபோ பார்த்து அப்படி சொல்கிறார்ல உத்தமனும் சன்மார்க்கணும் நீதிமான் அந்த மாதிரி அந்த அம்மா சொல்றாங்க என்னை பேர் சொல்லி கத்தர் கூப்பிடுவார் யாருக்கு இதெல்லாம் நடக்கும் வசனம் சொல்லுது என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன் அப்படிப்பட்டவனுக்கு நானே இறங்கி அடக்காராதனை பண்ணுவேன் அப்படிப்பட்டவனுக்கு நானே எழுந்துருச்சு நின்று வரவேற்பேன் அப்படிப்பட்டவங்களை நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன் பிதாவுக்கு முன்பாகும் நாமத்தை சொல்லுவேன் அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி ஒரு கணத்தை கொடுக்க வல்லமை இருக்கிறார்